ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள்.
வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள். அவர் நம்முடைய மீட்பர், நம்முடைய மேய்ப்பர், நம்முடைய இரட்சகராய் இருக்கிறவர். அவர் இஸ்ரவேலின் பரிசுத்தர். அவர் சொல்லுகிறார், வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளு. நம் ஆண்டவரிடத்தில் நிறைய நேரங்களில் கேட்பதில்லை. பல நேரங்களில் நம்முடைய சுய எண்ணத்தின் மேல் சாய்ந்து விடுவோம், சுய புத்தியின் மேல் சாய்ந்து விடுவோம். பல நேரங்களில் மனிதன் சொல்லுகிறதை கேட்டு பழகிவிட்டோம். மனிதன் என்ன சொல்லுகிறான் என்று அவருடைய வாயை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை கேட்டு பழகிவிட்டோம். தேவனை சார்ந்து கொள்வதை விட்டுவிட்டோம். இப்போ தேவனை சார்ந்து கொள்ளுகிறதை விட்டுவிடும்போது வரக்கூடிய பல பிரச்சனைகள் நமக்கு இருக்கிறது. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளு. என்னெல்லாம் கேட்கலாமா? அவருடைய பிள்ளைகளை குறித்து, என் கரத்தின் கிரியைகளை குறித்து. அப்போ ஆண்டவரிடத்தில் விசாரிக்கிறது எதை எப்படி விசாரிக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் பல நேரங்களில் விசாரிக்கிறதுல குறைபடுகிறோம். என்ன தேவைகள் இருக்கிறதோ, பணம் இருந்தால் விசாரிப்பதே இல்லை. பணம் இல்லை என்றால் விசாரிக்கிறோம். ஆசீர்வாதம் இருந்தால் விசாரிப்பதே இல்லை. குறைவு இருந்தாலும் விசாரிக்கிறோம். கடன் வாங்கும் பொழுது விசாரிக்க மாட்டோம், கடன் வாங்கிவிட்டு விசாரிப்போம். வியாதியின் பொழுது டாக்டரை நம்புவோம். வியாதியினுடைய குணமாக்குதல் இல்லை என்றால் கர்த்தரிடத்தில் அழுவோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை உண்டாக்கினவர், உன்னை உருவாக்கினவர், என்னிடத்தில் விசாரி. வரும் காரியங்களை என்னிடத்தில் கேள், நான் அதை உனக்கு செய்வேன். ஆண்டவர் வரும் காரியங்களை உங்களுக்கு செய்வதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் மிகவும் அன்புள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு நாம் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் கவனமாய் கேட்டால் ஆண்டவர் தருவார். இதைத்தான் யாக்கோபு தன்னுடைய சுவிசேஷ புத்தகத்தில் மிக அழகாக எழுதியிருக்கிறார். என்னிடத்தில் என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை தருவேன், பிதா குமாரனில் மகிமைப்படும்படி அதை செய்வேன். ஆண்டவருடைய நாமத்தினால கேட்கும் பொழுது அது பிதா குமாரனில் மகிமைப்படும்படி இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளைகளை குறித்து, என் கரத்தின் கிரிகளை குறித்து. நாம் எதை குறித்து ஆண்டவரிடத்தில் விசாரிக்கிறோம்?
நாம் நம்முடைய எதிராளிகள் எப்பொழுது விழுவார்கள், எதிராளிகளுக்கு எப்பொழுது அந்த காரியங்கள் சம்பவிக்கும், எதிராளிகளை குறித்தே நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் என்னிடத்தில் என்ன செய்ய விரும்புகிறார், என்னை கொண்டு ஆண்டவர் என்ன நடப்பிக்க விரும்புகிறார், என் குடும்பத்தை கொண்டு என்னுடைய வாழ்க்கையில் என்ன காரியங்களை செய்ய ஆண்டவர் விரும்புகிறார் என்பதை துளியளவும் யோசிப்பதில்லை. இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் பேச விரும்புகிற ஒரே ஒரு காரியம், உன் காரியங்களை அவரிடத்தில் சொல், அவரிடத்தில் விசாரி, அவர் காரியங்களை வாய்க்கப்படுவார். அவர் உன் காரியங்களை அவர் கவனமாய் கேட்டு உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்கள் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூட தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. இப்போ நாம் அவருக்கு தெரியப்படுத்தும் பொழுது அவர் நம்முடைய குறைவு நெருக்கடியிலிருந்து நம்மை தூக்கி நிறுத்துவார். இன்றைக்கு அதை செய்வீர்களா? ஆண்டவரிடத்தில் உங்கள் பிரச்சனைகளை, ஏசப்பா எனக்கு இந்த குறைவுகள் இருக்கிறது, எனக்கு ஒரு அற்புதம் வேண்டும் என்று கேட்டு பாருங்களேன், கேட்டு பாருங்களேன். எத்தனையோ மனிதர்களை தேடுகிறோமே. நீங்கள் இருக்கிற இடத்துல முழங்கால் படிட்டு இந்த காலவெளியில் எத்தனையோ குறைவோடு கூட பிரச்சனையோடு கூட நெருக்கடியோடு கூட இருக்கிறீர்களே, நீங்கள் கேட்டு பாருங்களேன், ஏசப்பா எனக்கு இந்த குறிப்பிட்ட பிரச்சனை இருக்கிறது, இதில் எனக்கு ஒரு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி கேட்டு பாருங்களேன். ஒரு அற்புதத்தை இன்றைக்கு காண்பீர்கள். ஆமென்.